உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 4ஆம் தேதி, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். விவரம்: கார்த்திகை சுக்ல பக்ஷம் சதுர்தசி திதி இன்று காலை 2:06 தொடங்கி இரவு 10:36 வரை இருக்கும். அதன் பிறகு பௌர்ணமி திதி தொடங்கி நவம்பர் 5ஆம் தேதி மாலை 6:49 வரை நீடிக்கும். நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இன்று மதியம் 12:34 வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 5ஆம் தேதி காலை 9:40 வரை நீடிக்கும். யோகம் வஜ்ரயோகம் இன்று மதியம் 3:42 வரை இருக்கும். அதன் பிறகு சித்தியோகம் தொடங்கி நவம்பர் 5ஆம் தேதி காலை 11:28 வரை நீடிக்கும். கரணம் கரகரணம் இன்று காலை 2:06 தொடங்கி 12:24 வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் தொடங்கி இரவு 10:36 வரை நீடிக்கும். அதன் பிறகு விஷ்டி பத்ரா கரணம் தொடங்கி நவம்பர் 5 ஆம் தேதி காலை 8:44 வரை நீடிக்கும். அசுபகாலம் ராகு காலம் மதியம் 2:56 முதல் 4:19 வரை. யமகண்ட காலம் காலை 9:24 முதல் 10:47 வரை. குளிகை காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:50 முதல் 9:35 வரை மற்றும் மீண்டும் இரவு 10:53 முதல் 11:44 வரை. பத்தாந்தவ வர்ஜிய காலம் காலை 6:08 முதல் 7:32 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 5:02 முதல் 5:50 வரை. அமிர்த காலம் காலை 10:24 முதல் 11:50 வரை மற்றும் இரவு 3:50 முதல் 5:15 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. ஆனந்தாதி யோகம் சுப யோகம் இன்று மதியம் 12:34 வரை இருக்கும். அதன் பிறகு அமிர்த யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:37, சூரிய அஸ்தமனம் மாலை 5:43. சந்திரோதயம் மாலை 4:42. சந்திராஸ்தமனம் நவம்பர் 5ஆம் தேதி காலை 6:04. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று மதியம் 12:34 வரை மீனம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு மேஷம் ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 4 நவம்பர் 2025 செவ்வாய். இன்றைய நாள் சட்டம் மற்றும் வணிகம் சார்ந்த பல பொறுப்புகளால் நிரம்பியிருக்கும். எனவே உங்களின் உடல் மனநலனுக்காக சில நிமிடங்களை ஒதுக்குவது மிகவும் அவசியம். உங்களின் இலக்குகளுடன் உண்மையிலேயே இணையும் கூட்டாளிகள் மற்றபடி முதலீட்டாளர்களுடன் தொடர்பில் இருங்கள். ஏனெனில் உறுதியான உறவுகள் தான் எதிர்கால வெற்றியின் அடித்தளம். வர்த்தகத்தில் இருப்பவர்கள் தாமதமாகிவிட்ட பணிகளை முடித்துவிடுங்கள். ஏனெனில் புதிய வாய்ப்புகள் விரைவில் உங்கள் கதவை தட்ட இருக்கின்றன. கவனம் சிதறலாம், ஆனால் மறக்காதீர்கள், ஒவ்வொரு நாளும் கடவுளின் அரிய பரிசு. அதில் அர்த்தமுள்ள செயலை செய்து உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தும் திறன் உங்களிடம் உள்ளது. நண்பர்களின் அன்பை மதித்து உங்கள் சொற்களிலும் நடத்தையிலும் மென்மை காட்டுங்கள். ஏனெனில் சிலர் உங்களை பெருமை மிகுந்தவர் என்று எண்ணக்கூடும். இன்று உள் நோக்கத்தை நோக்கி பயணிக்க ஒரு சிறந்த நாள். கடந்த தவறுகளை நினைத்து வருந்தாமல் அவற்றில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். இது சுய முன்னேற்றத்திற்கும் ஆன்ம வளர்ச்சிக்கும் அரிய தருணம். இன்று அலுவலகப் பணிகளை சீக்கிரம் முடித்து உங்கள் உள்ளத்துக்கு அமைதியையும் திருப்தியையும் அளிக்கும் செயலில் நேரம் செலவிடுங்கள். ஏனெனில் உண்மையான நிறைவு பிறரின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் அல்ல, உங்களின் ஆன்மாவை மகிழ்விப்பதில்தான் உள்ளது. இன்று உங்கள் மனக்குவிப்பு மற்றும் தீர்மானத்திறனை சோதிக்கிறோம் நாளாக இருக்கும். எனவே ஒவ்வொரு முக்கியமான பணியிலும் முழு ஒருமைப்பாட்டுடன் ஈடுபடுவது அவசியம். மூத்தோர் வழங்கும் அறிவுரையும் ஆதரவும் உங்கள் முன்னேற்றத்துக்கு முக்கிய பங்காற்றும். அது சிக்கலான சூழல்களையும் எளிதாக மாற்றிவிடும். பணிகளை திட்டமிட்ட முறையில் முன்னெடுத்தால் வெற்றி தாமதிக்காது. இடமாற்றம் அல்லது வெளிநாட்டு வாய்ப்புகள் பற்றி சிந்தித்து வருபவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். புதிய தொடக்கங்களை தீர்மானிக்க முன் நிதி திட்டங்களை மாற்றாமல் இருக்கவும். ஏனெனில் திடீர் செலவுகள் உங்கள் பொருளாதாரத்தை சிறிது பாதிக்கலாம். அவசர தேவைக்காக கடன் எடுக்க வேண்டியிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதை சரியான நேரத்தில் திருப்பிச் செலுத்தும் திறன் உங்களிடம் இருக்கும். வாடிக்கையாளர்களிடமிருந்து நிலுவையில் இருந்த தொகை கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. எனவே தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து உங்கள் கூட்டாளியின் சிக்கல்களை தீர்க்க ஆதரவாக இருங்கள்.
தொழில்துறையில் உழைப்பின் பலன் தெளிவாக தெரியும் மற்றும் நிதி சரியான பாதையில் செல்லும். மாணவர்கள் படிப்பில் சிறந்த திறமையை காட்டுவார்கள். ஆனால் தேர்வு அழுத்தம் சிறிது உணரப்படலாம். இன்றைக்கு யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதை தவிர்க்குங்கள். ஏனெனில் பொருள் மற்றும் பிள்ளைகள் தொடர்பான விஷயங்களில் கலவையான பலன்கள் இருக்கக்கூடும். மொத்தத்தில் அதிர்ஷ்டம் இன்று உங்கள் பக்கம் நின்று வணிகத்தில் புதுமையான மற்றும் லாபகரமான வாய்ப்புகளை உங்களிடம் கொண்டு வரும். இன்று நிதி ரீதியில் உங்களுக்கு சாதகமான அலைகள் எழுந்துள்ளன. இதனால் பணவரவிற்கும் எதிர்பாராத லாபங்களுக்கும் வாய்ப்புகள் திறக்கப்படும். பணியிடத்தில் புதிய மாற்றம் உண்டாகலாம். அது உங்கள் தொழிலுக்கு ஒரு புத்துயிர் ஊட்டும் திசை வழங்கும். குடும்பம் தொடர்பான விஷயங்களில் பெரிதாக பதட்டப்பட தேவையில்லை. ஆனால் வெளிப்புற நபர்களின் தலையீட்டை கவனமாக கையாளுங்கள். ஏனெனில் அது வீட்டு அமைதியை குலைக்கக்கூடும். இன்று உங்களின் முக்கிய பணிகளுக்கு முழு கவனம் செலுத்தி ஆன்மீக அல்லது தியான செயல்பாடுகளில் சிறிது நேரம் செலவிடுவது நல்லது. அது மனதை தெளிவாக்கி நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு அளிக்கும். காதல் வாழ்க்கையில் குடும்பத்தில் நிலவும் சின்ன சின்ன பிரச்சனைகளை அமைதியாக சமாளிக்க நீங்களே முதல் படி எடுக்க வேண்டும். உங்கள் துணையிடமிருந்து முன்னெடுப்பை எதிர்பார்ப்பதை விட உங்கள் சமநிலையான அணுகுமுறை பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். உங்கள் பணிவு மற்றும் நெகிழ்வான இயல்பு உங்களை சுற்றியிருப்பவர்களுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது பெருமை மிகுந்தவர்களையும் அடக்கக்கூடியது. இன்று பேசும்போது கவனமாக இருங்கள். ஏனெனில் உங்கள் சொற்கள் அறியாமலே ஒருவரின் மனதை துன்புறுத்தக்கூடும். நாளின் முடிவில் குடும்பத்தினரிடமும் குழந்தைகளிடமும் ஆழ்ந்த பாசமும் நெருக்கமும் அதிகரிக்கும். இது உங்கள் உறவுகளை இன்னும் வலுப்படுத்தி மனதில் நிம்மதியையும் நிறைவையும் ஏற்படுத்தும். இன்று உங்கள் வாழ்க்கை துணையை நோக்கிய அன்பு மேலும் ஆழமாகவும் இது உங்கள் உறவுக்குள் புதிய ஒளியையும் உற்சாகத்தையும் கொண்டு வரும். தொழில் ரீதியாக இது உங்கள் அறிவும் உழைப்பும் வெற்றிக்கான பாதையை அமைக்கும் முக்கியமான கட்டமாகும். எனவே கவனத்தை சிதறடிக்கும் செயல்களில் நேரத்தை வீணாக்காதீர்கள். அனுபவமிக்க ஒருவர் அல்லது நம்பகமான நலன் விரும்பியோ ஒருவரிடமிருந்து ஆலோசனை பெறுவது உங்களுக்கு பெரும் பலன் அளிக்கும். இதுவரை தடைப்பட்டிருந்த சில வாய்ப்புகள் இப்போது திறக்கப் போகின்றன. அவை உங்களுக்கு பொருளாதார லாபத்தோடும் மரியாதையோடும் கூடிய வெற்றியை தரக்கூடும். இனி எதுவும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். ஏனெனில் உங்கள் செயல்திறனும் நேர்மையும் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லும். இருப்பினும் நிலம், சொத்து அல்லது வணிக ஒப்பந்தங்களுடன் தொடர்புடைய முடிவுகளை எடுக்கும் முன் கவனமாக இருங்கள். ஏனெனில் சிறிய பிழைகள் நஷ்டமாக மாறக்கூடும். தற்போதைக்கு புதிய முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கால் வைப்பதை தவிர்க்குவது புத்திசாலித்தனமான தேர்வாகும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு இன்று ஒரு சிறந்த வாய்ப்பு கிட்டக்கூடும். நாளின் தொடக்கம் சிறிது அழுத்தமாக இருந்தாலும் குடும்பத்துடன் செலவிடும் நேரம் உங்கள் மனதிற்கு அமைதியும் சமநிலையும் அளிக்கும். தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நிதி வளர்ச்சியின் தெளிவான அறிகுறிகள் ஒன்று இன்று வெளிப்படுகின்றன.
இன்று உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியும் நேர்மறை மாற்றங்களும் கலந்து வரும் நாள். தொழில் மற்றும் வணிகத்துறையில் புதிய லாப வாய்ப்புகள் உருவாகி உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும் சூழ்நிலை நிலவும். வீட்டில் மகிழ்ச்சியை பரப்பும் ஒரு சுப நிகழ்வு அல்லது விழா நடைபெறும் வாய்ப்பும் உள்ளது. இதனால் நாள் முழுவதும் ஆனந்தமும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். இருப்பினும் உடல் அல்லது மன தளர்ச்சி சிறிது உணரப்படலாம். எனவே அமைதியான சூழலில் சில நிமிடங்கள் செலவிட்டு உள் சிந்தனைக்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. ஒரு கோயில், கடற்கரை அல்லது இயற்கை நிரம்பிய இடம் போன்ற அமைதியான சூழல் உங்கள் மனதை தெளிவாக்கி புதிய ஆற்றலை வழங்கும். இன்று உங்கள் சிந்தனைகள் பலவிதமான புதிய யோசனைகளால் நிரம்பியிருக்கும். அவற்றை நடைமுறைப்படுத்தும் திறனும் உங்களிடம் இருக்கும். ஆனால் அந்த எண்ணங்களின் பெருக்கில் தன்னை இழந்து விடாமல் ஒவ்வொன்றையும் தெளிவாக வடிகட்டி செயல்படுவது முக்கியம். உங்கள் உற்சாகம் இன்று உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றியிருப்பவர்களையும் முன்னேற்றத்திற்காக ஊக்குவிக்கும். இன்றைய நாள் ஆற்றல், தன்னம்பிக்கை மற்றும் முடிவெடுக்கும் திறனால் நிறைந்திருக்கும். சதுர்த்தசி திதி மற்றும் செவ்வாய்க்கிழமையின் சேர்க்கை சக்தி மற்றும் செயலின் முக்கியத்துவத்தை குறிக்கிறது. நாளின் முதல் பாதியில் வஜ்ர யோகமும் பிற்பாதியில் சித்தி யோகமும் தேக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் மதியத்திற்கு பிறகான நேரம் அதிக பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரன் மதியம் 12:34 மேஷ ராசிக்குள் நுழைவார். இது புதிய பணிகளின் தொடக்கம், உற்சாகம் மற்றும் தைரியத்தை குறிக்கிறது. இன்று நீங்கள் எந்த பணிகளை செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய 4 பணிகள். 1. செவ்வாய்க்கிழமை அன்று அனுமன் வழிபாடு அல்லது தானம் செய்யுங்கள். இன்றைய தினம் செவ்வாய் கிரகத்திற்கு உரியது. மேலும் அனுமன் செவ்வாயின் அதிபதியாக கருதப்படுகிறார். செஞ்சந்தனம், வெல்லம் அல்லது கடலை பருப்பை தானம் செய்வதால் வாழ்க்கையில் உற்சாகமும் செயல்திறனும் அதிகரிக்கும். இது உங்கள் மீதான கடன் அல்லது நிதி அழுத்தங்களை குறைத்து கிரக தோஷங்களை அமைதிப்படுத்தும். 2. மதியத்திற்கு பிறகு புதிய பணிகளை தொடங்குங்கள். சித்தி யோகத்தில் பிற்பகல் 3:42 மேல் சித்தி யோகம் தொடங்குகிறது. இது எந்த ஒரு முக்கியமான பணியையும் தொடங்குவதற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், முதலீடுகள் அல்லது வணிக முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். ஏனெனில் இந்த யோகத்தில் தொடங்கப்பட்ட பணிகள் வெற்றியை நோக்கிச் செல்லும். மூன்றாவது, கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையில் கவனம் செலுத்துங்கள். செவ்வாய்க்கிழமையின் அதிபதி செவ்வாய் கர்மம் மற்றும் சுய பலத்தின் பிரதீகமாகவும். இன்று கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படும் செயல்களில் அதிக வெற்றி கிடைக்கும். குழு தலைமை, புதிய திட்டங்களை தொடங்குதல் அல்லது முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கு இந்த நாள் குறிப்பாக சாதகமானது.
நான்காம், உங்கள் உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வைத்திருங்கள். மேஷ ராசியில் உள்ள சந்திரன் ஆற்றலின் சின்னமாகும். எனவே இன்று உடற்பயிற்சி, தியானம் அல்லது புதிய உடற்பயிற்சி சபதம் எடுக்க ஏற்ற நாள். இது உங்கள் மன சமநிலையை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் முடிவெடுக்கும் திறனையும் அதிகரிக்கும். இது இன்றைய செவ்வாயின் தாக்கத்தில் அவசியமானது. இன்று தவிர்க்க வேண்டிய 4 பணிகள். 1. ராகு காலத்தில் பிற்பகல் 2:56 முதல் 4:19 வரை எந்த புதிய பணியையும் தொடங்காதீர்கள். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் புதிய பணிகளில் தடைகள், குழப்பம் அல்லது நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக பண பரிவர்த்தனை, முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் மனக்குழப்பம் மற்றும் முடிவெடுப்பதில் தவறுகள் ஏற்படலாம். இரண்டாவது, கோபம் அல்லது ஆத்திரத்தில் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். செவ்வாய்க்கிழமை இயல்பாகவே ஆற்றல் வாய்ந்தது. ஆனால் அதன் எதிர்மறையான பக்கம் ஆத்திரம் மற்றும் கட்டுப்பாடின்மை ஆகும். நீங்கள் ஏதேனும் விவாதம் அல்லது சர்ச்சையில் அவசரப்பட்டால் அது உங்கள் பணிகளை கெடுத்துவிடும். இன்று பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது மிகவும் அவசியம். மூன்றாவது, பொய் அல்லது வஞ்சகம் தொடர்பான செயல்களிலிருந்து விலகி இருங்கள். வஜ்ர யோகத்தின் தாக்கம் மதியம் வரை இருக்கும். இது சில சமயங்களில் கடுமையான நடத்தை மற்றும் வாக்குவாதங்களை அதிகரிக்கக்கூடும். எனவே மற்றவர்களை குழப்புவது அல்லது முறையற்ற ஆதாயங்களை பெற முயற்சிப்பதை தவிர்க்கவும். இன்று உண்மை மற்றும் நெறிமுறையான நடத்தையால் மட்டுமே நீண்ட கால பலன்கள் சாத்தியமாகும். நான்காவது, உடலில் ஆசை அல்லது ஆடம்பரத்தின் தாக்கம் ஏற்பட விடாதீர்கள். சதுர்த்தசி திதியின் இயல்பு தவம் மற்றும் நிதானமாகும். இன்று அதிகப்படியான உணவு, மது அருந்துதல் அல்லது ஆடம்பர போக்குகளால் மனமும் உடலும் சமநிலையற்றதாக மாறக்கூடும். எளிமையான உணவு, கட்டுப்பாடான நடத்தை மற்றும் சுய கட்டுப்பாடு ஆகியவற்றால் மட்டுமே நாளின் நல்ல விளைவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நிதி ரீதியாக பார்த்தால் நிதானத்தையும் எச்சரிக்கையையும் கடைபிடிக்க வேண்டிய நாளாக இருக்கும். சந்திரன் மதியம் 12:34 வரை மீனம் ராசியிலும் அதன் பிறகு மேஷம் ராசியிலும் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை தவிர்த்து நடைமுறை அணுகுமுறையை கடைபிடிப்பது அவசியமாகும். வஜ்ரயோகம் மதியம் 3:42 வரையிலும் அதன் பிறகு சித்தி யோகத்தின் தாக்கம் கிடைப்பதாலும் நாளின் பிற்பகுதி பிற்பகல் 3:42 மேல் நிதி சார்ந்த பணிகளுக்கு மங்களகரமானதாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். இன்றைய நாளின் நிதி அம்சங்களை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். 1. முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். மதியத்திற்கு முன் வஜ்ர யோகம் இருப்பதால் எந்த ஒரு பெரிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது கடன் தொடர்பான முடிவுகளை எடுக்கிறதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் மன உறுதியற்ற தன்மை மற்றும் குழப்பம் ஏற்படலாம். இதனால் தவறான நிதி முடிவுகளை எடுக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் பிற்பகல் 3:42 மேல் சித்தி யோகம் தொடங்குவதால் புதிய ஒப்பந்தங்கள், டிஜிட்டல் கொடுப்பனவுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்வது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் வணிகம்.
இன்று வர்த்தகர்களுக்கு கலவையான பலன்களை தரும் நாளாக இருக்கும். காலை நேரம் மந்தமாக இருக்கும். ஆனால் மாலைக்கு பிறகு வியாபாரத்தில் திடீர் வேகம் மற்றும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக மேஷராசியில் சந்திரன் பிரவேசிப்பது புதிய தொடர்புகள், கூட்டாண்மை அல்லது வணிக விரிவாக்கத்திற்கான அறிகுறிகளை கொடுக்கின்றது. புதிய வருமான ஆதாரங்களை தேடுபவர்களுக்கு மாலை 4 மணிக்கு பிறகு ஒரு நல்ல செய்தி அல்லது வாய்ப்பு கிடைக்கக்கூடும். மூன்றாவது, பண வரவு மற்றும் செலவு. செவ்வாய்க்கிழமை என்பதால் நாளின் அதிபதி செவ்வாய். இது கடன், நிலம், வாகனம் மற்றும் அசையாச் சொத்துகளுக்கு காரணியாகும். இன்று பழைய பாக்கிகள் அல்லது தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். குறிப்பாக வாகனம் பழுதுபார்ப்பு அல்லது வீடு தொடர்பான விஷயங்களில். மூன்றாவது, நீங்கள் யாருக்கேனும் கடன் கொடுக்க நினைத்தால் அந்த பணியை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 செய்வது மங்களகரமானதாக இருக்கும். நான்காவது, பங்குச்சந்தை மற்றும் டிஜிட்டல் முதலீடு. பங்குச் சந்தை, கிரிப்டோ அல்லது டிஜிட்டல் தளங்களில் முதலீடு செய்பவர்களுக்கு மதியத்திற்கு பிறகான நேரம் சாதகமாக உள்ளது. மேஷ ராசியில் உள்ள சந்திரன் இடர் எடுக்க தூண்டுவார். ஆனால் அதை ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட உத்தியுடன் செய்வது அவசியம். உணர்ச்சி வசப்பட்டு விரைவான வாங்குதல் விற்பனையில் ஈடுபடுவது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். சித்தியோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகத்தின் தாக்கத்தால் சரியான நேரத்தில் பிற்பகல் 3:45 மேல் நடவடிக்கை எடுத்தால் குறுகிய கால லாபம் கிடைக்கக்கூடும். 5. எச்சரிக்கைகள் மற்றும் தடைகள். ராகு காலம் பிற்பகல் 2:56 இருந்து 4:19 இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி ஒப்பந்தங்கள், பண முதலீடு அல்லது காசோலை பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். இந்த நேரம் குழப்பம், தாமதம் மற்றும் தவறான முடிவுகளுக்கு காரணமாக அமையலாம். மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தின் போது அவசரமாக முடிவெடுப்பது இழப்பை ஏற்படுத்தக்கூடும். எனவே எந்த ஒரு ஒப்பந்தம் அல்லது ஆவணத்தில் கையெழுத்திடும் முன் மீண்டும் சரிபார்ப்பது அவசியம்.